இறைவனின் அருள் கருணையை நோக்கி இந்த அற்புதமான அருள் ஸ்தலத்திலே அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோவிலில் கூடி வந்து அருளுக்காக காத்திருக்கின்ற நல்ல இதயங்களுக்கும் கருப்பசாமியின் அருள்நிறை காட்சிகளை பெருந்தன்மையோடு பார்த்து இங்கு நடக்கிற பக்திகளை உண்மையாக உணர்ந்து இங்கே இருக்கக்கூடிய சாமியினுடைய அருள்நிறை காட்சிகளை மனப்பூர்வமாக உணர்ந்து போற்றி தனக்குள்ளேயே உணர்ந்து தியானம் செய்து கொண்டிருக்கின்ற உலகவாழ் எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் நிறைவேறி ஐயனின் அருள் கிடைத்து நீங்கள் என்னாலும் உயர்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மனிதன் எந்த விஷயத்திலுமே கொஞ்சம் கொஞ்சமாவது தனக்கு உணர்ந்தே தன்னுடைய மனதை செயல்பட வைக்க வேண்டும். உணர வைக்க வேண்டியது அறிவு, உணர வேண்டியது மனம். என்றாலே நினைப்பவன் என்பது பொருள். மனமுடையவன் மனிதன். ஒரு செயலை உயர்வாக சிந்திக்கிற பொழுது சின்ன விஷயமாக இருந்தாலும் உயர்வாகவே மனிதன் பேசிக்கொள்கிறான். எதிர்மறையாகவும் பொறாமையோடும் சிந்திக்கிற பொழுது புகழுடைய ஒரு பொருளை கூட அவன் உதாசீனப்படுத்திக் கொள்கிறான். இது மனிதனுடைய இயல்புகளிலே மறைந்திருக்கின்ற ஒரு தன்மைதான். இந்த தன்மைகளையெல்லாம் மாற்றுவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் ஆத்மீக ஞானம் அப்படி என்பது. நெல்லுக்கு உமியும் தவிடும் முக்கியம், ஆனால் மனிதனுக்கு அது முக்கியம் இல்லை. ஏன்னா நம்ம உமியை சாப்பிட போறதில்லை, தவிடையும் சாப்பிட போறதில்லை, அரிசியை தான் சாப்பிட போகிறோம். அரிசி முக்கியமானது என்பதற்காக அரிசியை கொண்டு போய் விதைச்சா அது ஒரு பொழுதும் முளைக்க போகிறதும் இல்லை. எங்கேயாவது முளைச்சிருக்கா? முளைக்காது. ஆனால் முக்கியமான பொருளே அரிசி தான். ஆனால் அரிசி விதைத்தால் முளைப்பதில்லை. அது முளைக்க வேண்டுமானால் அதற்கு தவிடும் உமியும் சேர்ந்திருந்தா தான் முளைக்கும். அது மாதிரி மனிதனுக்கு அறியாமையும் பற்றும் இருந்தால் தான் மறுபடி பிறக்கான். இந்த அறியாமை பற்று ரெண்டும் நீங்கியாச்சுன்னா அந்த ஆத்மாவுக்கு மறுபிறவியே இல்லை, அது இறைவனடியோடு சேர்ந்திருந்துக்கூடும். எப்படி இந்த பிறப்பி அரிசி எடுக்கவில்லை, அரிசி மறுபடி பிறக்காமல் இருக்கிறதுக்கு இந்த தவிடும் உமியும் நீங்கி விட்டதோ, அதுபோல மனிதன் இருக்கக்கூடிய கள்ளம், கபடம், சூது, வாது, பொறாமை, அறியாமை, மாயை, ஆணவம், திமிரு இதையெல்லாம் மனிதன் விட்டுட்டாம்னா அவன் ஆத்மா சுத்தமாயிரும். இந்த ஆத்மா சுத்தமாயிடுன்னு சொன்னா அவன் புலன் பொறிகளால தன் ஆன்மாவை பார்க்கிற ஒரு மாபெரும் பேர் ஒளி என்னும் ஒரு காட்சியை அவன் கண்டுகொள்வான்.
அந்த பேர் ஒளி என்னும் ஒரு ஆன்ம சக்தியை, அந்த ஆற்றலை கண்டுகொண்டான் என்றால் தன்னை அறியாமலே அவனுக்கு அறிவில் ஒரு தனித்தன்மை, மனதில் ஒரு தனித்தன்மை, எதையும் பறந்து நோக்குகின்ற இறைத்தன்மை, இவைகளெல்லாம் அவனுக்கு ஏற்படுகிறது. அந்த ஏற்பட்ட மனிதனுக்கு பெயர்தான் ஞானி, மகான் என்பது. பிரபஞ்சம் இரண்டு விதம், ஒன்று முடிந்தது, இன்னொன்று முடியாதது. என் தேவைகள் நிறைவேறிவிட்டது என்று சொன்னால் இந்த பிரபஞ்சம் முடிந்துவிட்டது என்று நான் உணர்ந்தேன். ஆனால் இன்னும் வேண்டும் வேண்டும் என்று நான் சொன்னால் இந்த பிரபஞ்சம் எனக்கு இன்னும் முடியவில்லை என்பதே பொருளாகும். அப்படி பார்க்கும் பொழுது ஞானியர்களுடைய உலகத்தில் இந்த பிரபஞ்சம் முடிந்து விட்டது. ஆனால் அஞ்ஞானிகளாகிய சராசரி மனிதனின் வாழ்க்கையில் இந்த பிரபஞ்சம் இதுவரை முடியவும் இல்லை, இனிமேல் முடியப் போவதும் இல்லை. ஆசையில்லா மனிதன் இல்லை, அன்பில்லாத இதயம் இல்லை, பற்றில்லாத உயிர்கள் இல்லை. இருக்கா? இல்லை. உணர்ச்சி வசப்படாத உடல்கள் இல்லை. எல்லா விஷயத்திலும் மாயை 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 மாயை. இந்த மாயைகளுக்குள்ளே மறைந்து கிடக்கின்றான் மனிதன். இந்த மாயையை விலக்குவதற்காக அவன் பாடுபட்ட நாள் என்னாலும் உண்டுமா? பொருளுக்காக பாடுபட்டான், பொன்னுக்காக பாடுபட்டான், மண்ணுக்காக பாடுபட்டான். எங்கு சென்றாலும் அவனுடைய தேவை எதில் இருக்கும்? பொருள் செல்வத்தில் மட்டுமே அவனுடைய தேவை இருக்கிறது. இந்த பொருள் வேண்டும் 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 என்று அவன் அலைய அலைய அவனுடைய பிறவி எண்ணிக்கையும் கூடிக்கொண்டே இருக்கிறது. இந்த எண்ணிக்கை கூடுகின்ற பொழுது மனிதனுடைய வாழ்க்கையில் ஜெனரேஷன், மக்கள் தொகை பெருகிக் கொண்டே இருக்கும். மக்கள் தொகை பெருக பெருக அஞ்ஞானமும் மாயையும் இந்த உலகத்தில் உலாவி கொண்டுதான் இருக்கும். அந்த நிலைகளையெல்லாம் மாற்றி அமைக்க முடியுமா என்றால் அவ்வளவு எளிதில் அந்த மாற்றத்தை ஒரு மனிதன் பெற முடியாது. அப்படி பெற முடியாமல் போகின்ற நிலைகளில்தான் மகான்களை, குருமார்களை ஒருவன் சந்திக்க நேரும். இந்த மனச்சுமையும் இந்த வாழ்வு சுமையும் நீங்குவது என்னாலோ, இதிலிருந்து விடுகின்ற நாள் என்னாலோ என்று உள்மனது ஒரு பக்கம் ஏங்கினால் அவனுடைய உள்ளம் சுமைகளை தாங்க தயாராக இல்லை என்பதுதான் அவனுடைய அடிப்படை காரணமாக இருக்கும். இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை சுகமாக ரசித்து விட்டான் என்றால் அவன் சம்சாரியாகவே தான் திகழ்வான். இந்த உலக வாழ்க்கையை அவன் சுமையாக நினைத்து விட்டான் என்றால் அவன் அதிவிரைவில் சன்னியாசியாக மாறிவிடுவான் என்பதுதான் இந்த லோகாயத்தின் தத்துவமே ஆகும். ஆனால் சுமையாகவும் நினைக்கிறான், சுகமாகவும் நினைக்கிறான். விருதா பிறவி என்று தன்னை உணரக்கூடிய காலம் இது.
ஏன்னா ஒரு முடிவுக்கும் வர முடியவில்லையே மனிதனால். ஆளில் துரும்பெனவே அங்கும் இங்கும் ஒன்னடிமை, பாலில் தெரிவதென்ன பாவம் பராபரமே. அலைக்கடலில் அகப்பட்ட ஒரு துரும்பு கடலுக்குள்ளேயும் கிடக்காது, கரையிலையும் ஒதுங்காது. அலை எப்படி அங்கும் இங்கும் அலைந்து அலைந்து போகுமோ அதை மாதிரி அந்த துரும்பை போல அந்த மனிதனும் ஆசை கடல்ல கொஞ்சம், அஞ்ஞான கடல்ல கொஞ்சம், கரையில கொஞ்சம், கடல்ல கொஞ்சமாக அலைமோதிக்கொண்டே இருப்பான். இவனுக்கு முடிவு உண்டுமானு கேட்டா நிச்சயமா இல்லை. இதுவரை கிடைக்கல, இனிமேல் கிடைக்கும் என்றால் அது கதையில கிடைக்கும், கற்பனையில கிடைக்கும், நடைமுறையில கிடைக்க போறதே இல்லை. அப்படி கிடைக்காது என்ற ஒரு நம்பிக்கையை எடுத்து விட்டான் என்றால் மனிதனுக்கு ஆசை தான் கூடிக்கிட்டு இருக்கும். அப்படி கிடைக்கும் என்ற ஒரு எண்ணம் வந்துவிட்டால் அவன் இந்த ஆத்மீக ஞானத்தை பெறக்கூடிய பேர் ஆற்றலான ஆவல், இறை சக்தியின் மீது ஆவல் அவனுக்கு பெருகிவிடும். அந்த சக்தியினை அவனுடைய உள்ளத்தை அவன் பறிகொடுத்து விட்டான் என்றால் பண்புடையவனாக மாறுவான், பக்குவமுடையவனாக திகழ்வான். உணர்ச்சி வேண்டும், அதில் கட்டுக்கடங்கிய குணம் வேண்டும். மழை நீரில் இறைவனுடைய கருணை, வெளிநீரில் மனிதனுடைய தன்மை. மழை வந்தா உலகத்துல எல்லா உயிர்களுக்கும் செழிப்பு, கண்ணுல நீர் வந்தா நமக்கு மட்டும்தான் பாதிப்பு. அப்ப இறைவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள தன்மை என்ன? பறந்து பார்த்த மழை நீர், சுரந்து பார்த்த வெளிநீர். இந்த ரெண்டுலையும் என்ன இருக்கு? பரந்த நோக்குக்கும் சிறந்த தன்மைக்கும் உள்ள வித்தியாசம் தான் அது. நம்மளை நாம் நெறிப்படுத்துவதற்கு தயாராக வேண்டும். நம்முடைய பயணத்தை சீர்படுத்துவதற்கு நாம் ஆயுத்தமானவனாக திகழ வேண்டும். ஒரு ஞானியை பார்த்த ஒருவன் அருமையாக பேசினான். எப்படி இந்த பாதைக்கு வந்தீர்கள் என்று கேட்டான். இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற பொழுதே என்னை அறியாமல் மெல்ல மெல்ல நான் ஒதுங்க ஆரம்பித்து விட்டேன். எப்படி ஒதுங்கினீர்கள்? நாம் அன்பு மிகுந்த பிள்ளைகள் அவங்களுடைய ஒவ்வொரு வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு துயரங்களையும் கண்டு இதிலிருந்து விடுதலை ஆவது எப்படி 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 என்று கேட்கிற பொழுதுதான் என்னுடைய ஆன்மா ஒவ்வொரு பொழுதும் இறைவனை நோக்கியே சென்றது. ஆக நான் மனிதர்களை விட்டு மெல்ல மெல்ல ஒதுங்கினேன். பொருளாசை பொருளாசை என்று நான் தேடிய பொழுது ஒரு பேர அரசன் என்னை பார்த்தான். ஒரு சீர் எடுத்துக்கொள்ளலாம் என்று தாராளமாக கூறினார். அப்படி என்றால் எடுத்துக்கொள்கிறேன், ஆனால் ஒரு நிபந்தனை பாடினார் அரசன். என்ன நிபந்தனை? ஒரே முறையாக இந்த மலையை நீ தூக்கிச் செல்ல வேண்டும். இதை வெட்டியோ சிதைத்தோ நீ செதில் செதிலாக எடுக்கக்கூடாது. உனக்கு நான் கொடுத்து விட்டேன், ஒரே முறையாக நீ தலையில் தூக்கி கொண்டு உன் வீட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும் சொன்னார்.
அவன் எத்தனையோ அறிவால் முயன்றான், உடலால் முயன்றான், என்னமில்லாமல் செய்து பார்த்தான், முடியவில்லை. காலங்கள் கடந்தன. மயங்கி அந்த மலையிலே படுத்து கிடந்தான். அரசர் சில மாதங்கள் கழித்து வந்து பார்த்தார். தூக்க முடியவில்லையான்னு கேட்டான். தூக்க முடியவில்லை, எனக்கு வேண்டாம், ஊருக்கு போறேன். ஏனப்பான்னு கேட்டான். இந்த ஆசை ஒரு முற்றுப்புள்ளி வருவதற்காக கடவுள் உங்களை என்னை காண வைத்தார். தங்கம் தங்கம் என்று தரணியெல்லாம் ஓடினேன், மலையவே தந்தீர். நீங்கள் இட்ட கட்டளை அளவுக்கு மீறி நான் தான் எடுக்கணும்னு சொன்னா அது முடியாது என்பதை புரிந்தேன். முடியாமல் 30 நாட்களும் நான் தனிமையில் தான் இருந்தேன். என்னை காண்பார் இல்லை, தேடினார் இல்லை, என்னை நினைத்தார்கள் இல்லை. நான் மட்டும் இது என் குடும்பத்துக்கு வேண்டும் என்று தாகத்தோடு தனித்திருந்து சரியாக சாப்பிடாமல் உண்ணாமல் உறங்காமல் இந்த மலையின் அடிவாரத்திலே கிடந்தேன். அப்பொழுது அத்தனை பேரையும் விட்டு ஒதுங்கி விட்டேன் என்பதை ஒரு நாள் உணர்ந்தேன். இனி இந்த தங்கம் எதற்கென்று நினைத்தேன் மன்னா, இனி எனக்கு தேவையில்லை என்று வந்தேனப்பான்னு சொன்னான். புரிகிறதா? அது மாதிரிதான் தேவை தேவை என்று ஆட ஆட மனிதனுக்கு ஒரு முடிவு கிடைத்துவிடும். ஆசைக்கு ஒரு அளவு உண்டு, அறிவுக்கு திறன் உண்டு, பாசத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி உண்டு. இவைகளெல்லாம் கூடியதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. மனிதன் தன்னுடைய மனதை மட்டும்தான் கட்டுக்கடங்கிய ஒரு கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது மிகவும் முக்கியமான ஒரு செயல். ஆன்மாவை மட்டும் விழித்து பார்த்து விட்டோம் என்றால் அது தெளிவாக இருக்கும். எல்லாருக்கும் 5 விரல்கள் இருக்கு ஒவ்வொரு கையிலும். இந்த ஆள்காட்டி விரலுக்கும் இந்த பெருவிரலுக்கும் இடையில ஆத்ம சக்தியினுடைய அடக்கத்தன்மை இருக்கு. 1லிருந்து 6 வரை கண்களை மூடிக்கொண்டு மனதை அடக்கி அழுத்தி பிடித்திருந்து எண்ணிவிட்டால் கொஞ்ச நேரத்துக்குள்ள நம்முடைய நரம்புகளெல்லாம் ஆடி அடங்கிரும். அதே ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அந்த நிலையை மாற்றுவதற்கு மீண்டும் அழுத்தி பிடித்து 6லிருந்து 1 வரை கீழ் நோக்கி எண்ணி விட்டோம் என்றால் நம்ம மனதின் ஆற்றல் தணிந்து விடும். ஆனா எல்லாருக்கும் விரல் இருக்கு, எல்லாருக்கும் தசை இருக்கு. இதுக்கு உள்ள இந்த ஆத்மசக்தி உணர்ந்து உறைந்து கிடக்கு என்ற தன்மை உணர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்படிப்பட்ட நிலைகளெல்லாம் மனிதனுடைய அங்கத்திலே ஒவ்வொரு பகுதிகளிலும் பீரிட்டு கிடப்பதுதான் நம்முடைய ஆத்மசக்தி. நம்மை நாமே காண்பது எப்படி? நம்மை நாம் உணர்வது எப்படி? நாம் உணர்ந்து உணர்ந்து வர வர இந்த உலகத்தில் உயர்ந்து உயர்ந்து நாம் போய்கொண்டிருக்கின்றோம். நாம் உயர்ந்தோம் என்பதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, அடுத்தவன் வாழக்கூடாதுன்னு நான் நினைக்கவே இல்லை என்ற தன்மை எப்பொழுது நமக்கு தோன்றுகிறதோ நாம் உயர்ந்தாச்சு.
ஒருவனுடைய முன்னேற்றத்தை கண்டு எப்பொழுது நமக்கு பொறாமை வரவில்லையோ நாம உயர்ந்தாச்சு. பிரத்தியாரை எப்பொழுது குறை சொல்லி அவன் கெட்டுப்போக வேண்டும் என்று நம்முடைய உள்ளம் நினைக்கவில்லையோ நாம மிகவும் உயர்ந்தாச்சு. இறைவன் எப்படி தன் பிள்ளைகளெல்லாம் நல்லா வாழ வேண்டும் என்று சொல்லி பரந்த நோக்கோடு இருக்கிறானோ அதுபோல் நமது எண்ணமும் இதயமும் எப்பொழுது இருக்கிறதோ அப்பொழுது நாம மிகவும் உயர்ந்தாச்சு. உயர்ந்தவனாகக்கூடிய மருந்து வெளியில எந்த சந்தக்கடைகளிலும் இல்லை, நம் மனதிலும் நம் அறிவிலும் தான் இருக்கிறது. ஆக நம் அறிவையும் நம் மனதையும் செம்மையாக்கி நம்முடைய மனதை கோயிலாக்கி இறைவனை உள் நிறுத்தி நாம் உணர்ந்து வாழ்ந்தோம் என்றால் இந்த உலகத்துக்கே பேரெளியாக வாழ்வோம் என்று சொல்லி மாசில்லாத மனம் ஈசன் கோயிலாகும் என்று சொல்லி அருள்வாக்கை தொடங்குவோம். வெற்றி பெறுவோம்.